நேர்கள் அனைவருக்கும் மருமகள் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. செந்திலுடன் மணமேடை ஏறும் மாயா, கடத்தப்படும் சார்லஸ், அமுதா செய்யப்போவது என்ன? தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் மாலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியலில் ஒன்றாக மருமகள் சீரியல் காணப்படுகின்றது. இதில் அமுதாவும் அன்னலட்சுமியும் இந்த சீரியலில் கடந்த வாரம் மாயாவின் கணவர் சார்லஸை தேடி மதுரைக்கு வந்த அமுதா சார்லஸ் என்று தெரியாமலே அவருடன் ஆட்டோவில் மதுரை முழுவதும் தேடி பார்க்கிறார்கள். மறுபக்கம் மாயாவுக்கும் செந்திலுக்கும் திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மாயாவின் ஆட்கள் சார்லஸை கடத்தி விடுகின்றனர். அதன் பிறகு அமுதாவும் ஆட்டோ டிரைவர் தான் சார்லஸ், அவரை கடத்தியது மாயாவின் ஆட்கள் தான் என்பதை தெரிந்து கொண்டு சார்லஸை எப்படியாவது கண்டுபிடிப்பதாக வேண்டும் என்ற முயற்சியில் இறங்குகிறாள். மறுபக்கம் இந்த கல்யாணத்தை நிறுத்த எந்த வழியும் கிடைக்கவில்லை என்றால் மாயாவை கொன்று விடுவதுதான் ஒரே வழி என முடிவெடுக்கிறாள் அன்னம். அதேபோல் மாணிக்கம் ரவுடிகளை ஏற்பாடு செய்து மாயாவை கொல்ல திட்டம் போடுகிறாள். இங்கே அமுதா சிசிடிவி காட்சிகளை வைத்து சார்லஸை கண்டுபிடிக்கலாம் என முடிவுக்கு வருகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை குறித்து நாங்கள் பார்க்கலாம். இதனால் கோபமடைந்த நீதிமணி சக்தியையும் வெற்றியையும் திட்டி விட்டு போகிறார். கோபம் அடைந்த புஷ்பா, நான் வெளியில் வந்தால் உன் குடும்பத்தை பழி வாங்குவேன். இவ்வாறாக மருமகள் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.